பார்டர் வந்து ரொம்ப அழகான கொடிமலர் ஜாங்லா பார்டர். நீங்க ஆன்டிக் நகையோ ஜுவல்லரியோட போட்டீங்கன்னா இந்த புடவை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். பார்டர்ல நல்ல ரோஜா பூ, மாங்காய் பிஞ்சு, பெரிய பெரிய பூக்கள், நல்ல நிறைஞ்ச முந்தானி, நல்ல அழகான ஜாங்லா மோட்டிவ், ரொம்ப பிளசன்ட் கலர் இது.
இது பனாரஸ்லேயே வந்து ரொம்ப விசேஷமான டிசைன்.
இது பாத்தீங்கன்னா ரொம்ப மிருதுவான ரொம்ப மென்மையான பேஸ்டல் டோன். பார்டர்ல நல்ல பெரிய இந்த கெண்டாம்பாங்க சாமந்தி பூ, கீழே வந்து சின்ன பூக்கள். பாருங்க இந்த ராணி பிங்க் எவ்வளவு அழகான கலர் பாருங்க. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பம் ரொம்ப லேசான ரொம்ப நவீன டிசைன் சாரிகள் இன்னைக்கு காமிக்க போற சேலைகள். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கான்சா நம்ம எல்லாம் தெரியும் ஆர்கான்சா எப்படி இருக்கும்னு. ஆர்கான்சாங்கிறது ரொம்ப லைட் வெயிட் ஃபேப்ரிக். அந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா பாரம்பரியமா பிரான்ஸ்ல முதல் முதல்ல ஆர்கான்சா பண்ணாங்க. அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா யூரோப்பியன் ராயல்ட்டி, அதாவது ராஜாக்கள் ராணிக்கள்னா அவங்க ட்ரெஸ்ஸுக்கு அந்த ஆர்கான்சா தான் மேல அந்த அவங்க பஃபி அந்த பால் கவுன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு அவங்க ஆர்கான்சா ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபேப்ரிக் வந்து ரொம்ப ஹை ட்விஸ்ட், நூல் வந்து ட்விஸ்டிங் வந்து ரொம்ப டைட்டா இருக்கிறதால ரொம்ப ஸ்டிஃபாவும் இருக்கும், ஷியராகவும் இருக்கும், டிரான்ஸ்பரண்டாவும் இருக்கும். இது அந்த காலத்துல வெறும் பட்டுல தான் பண்ணுவாங்க. அதனால விலை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இப்ப வந்து விதவிதமான நூல்கள், அதாவது ரேயான் அதுல எல்லாம் கூட ரொம்ப ஹை குவாலிட்டி ஆர்கான்சா பண்றாங்க. அதனால ஆர்கான்சா லுக் வேணும், ஆனா எனக்கு பட்டு வேண்டாம், ஒண்ணு விலைக்கும் வேண்டாம், இன்னொன்னு நிறைய பேர் மிருகவதை வேண்டாம்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க, வீகன் சொல்லுவாங்க, அவங்களுக்கும் இந்த சாரி கலெக்ஷன் பர்ஃபெக்ட். நான் இன்னைக்கு காமிக்க போற சாரி வந்து பனாரஸ்ல இருந்து வந்த ஆர்கான்சா சாரி. இது பாத்தீங்கன்னா டிசைன்ஸ்லாம் பாரம்பரிய பனாரசி டிசைன், சிலது கொஞ்சம் மாடர்னாவும் இருக்கும். ஆனா வந்து ஃபேப்ரிக் வந்து எல்லாத்துலயும் ஆர்கான்சா தான். வாங்க நேரா புடவைகளை பார்ப்போம். நான் முதல்ல காமிக்க போற புடவை பாத்தீங்கன்னா இது நல்ல ஒரு அழகான டார்க் பாட்டில் கிரீன் ஆர்கான்சா. உடம்பு ஃபுல்லா பூக்கள் இருக்கு. இந்த பூக்கள் வந்து இந்த பனாரஸ்ல இதை வந்து சோனா சாந்திம்பாங்க. அதாவது ஒரே பூலே பாருங்க, அந்த மேல இருக்க மொட்டோ பூ வந்து கோல்ட் கலர் சரியில இருக்கு, அந்த இலை வந்து சில்வர் சரியில இருக்கு. பார்டர் வந்து ரொம்ப அழகான கொடிமலர் ஜாங்லா பார்டர், மாங்காய் பிஞ்சு, ரோஜா பூ, கீழே பூக்கள் எல்லாம் இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா இது மார்னிங் ஈவினிங் சாரி. மேல இருக்க பார்டர் பாருங்க சின்னதா இருக்கு. பாடியில பாத்தீங்கன்னா பூக்கள் வந்து தள்ளி தள்ளி இருக்கிறதால ஃபுல்லா நிறைஞ்ச முந்தானி. முந்தானியில பாத்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் அதே அந்த ஜாங்லா பார்டர் இருக்கு. நடுவுல வந்து பொடுசா நல்ல நிறைஞ்ச முந்தானி, குட்டி குட்டி பூக்கள் இருக்கு. இந்த புடவை வந்து ரொம்ப லேசா இருக்கு. ஏன்னா ஆர்கான்ஸான்னு நான் சொன்னது லைட் வெயிட், பாக்கிறதுக்கே ரொம்ப லேசா இருக்கு. இதுங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, என்ன அழகா இருக்கு. இந்த நல்ல டார்க் கிரீன் பாடி, ரொம்ப ஃபார்மல் கலர். இந்த கலர் வந்து நீங்க வந்து இந்த டார்க் கிரீனுங்கிறதால கரும்பச்சைங்கிறதால ஒரு ஈவினிங் ஃபங்க்ஷன் எதுக்கு போட்டாலும் ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகா இருக்கும். இந்த பார்டர்ல இருக்க ஜரிகை பார்த்தீங்கன்னா இது ஆன்டிக் ஃபினிஷ் இருக்கு. அதனால நீங்க ஆன்டிக் நகையோ ஜுவல்லரியோட போட்டீங்கன்னா இந்த புடவை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த புடவைக்கு நம்ம பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பிளவுஸ் வந்து ஃபுல்லா ஃபுல் ப்ராக்கெட் பிளவுஸ்.
மேலேயும் கீழே அதே பார்டருக்கு நான் திருப்பி பிடிச்சிருக்கேன். இதனால நீங்கள் ப்ராக்கெட் ப்ளவுஸ் தைச்சிட்டு இந்த புடவைக்கு வந்து நீங்கள் வெளியில் ப்ளவுஸ் தேடணும்னு அவசியம் இல்லை. இந்த ப்ராக்கெட் ப்ளவுஸ் போட்டுட்டு இந்த பேக்கில் இருக்க பார்டர் நீங்கள் பேக்குக்கும் சின்ன பார்டர் ஸ்லீவ்ல யூஸ் பண்ணால் கூட லுக் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது காமிக்க போகிற புடவையும் பார்த்தீங்கன்னா நல்ல பியூட்டிஃபுல் அழகான நேவி ப்ளூ. நேவி ப்ளூ வந்து நிறைய பேர் விரும்புகிற கலர் இது. ஏன்னா ப்ளூ வந்து சில சமயம் இந்த ஷேட் ப்ளூ தான் நம்ம மனசில் வச்சிருப்போம். அந்த மாதிரி நிறைய பேர் இந்த நேவி ப்ளூ வச்சிருப்பாங்க. இந்த டிசைன் வந்து நான் முன்ன காமிச்ச அதே புடவையோட அதே டிசைன் தான். அதனால வந்து கலர்ல தான் வித்தியாசம். இதை ட்ரேப் பண்ணி காமிச்சா உங்களுக்கு அழகு தெரியும். இந்த டிசைன்ல எங்க கிட்ட கிட்டத்தட்ட 10 கலர்ஸ் இருக்கு. நான் எனக்கு பிடிச்ச ஒரு 4 கலர் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோருக்கு வந்தா இந்த கலர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இது இந்த புடவையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, இந்த டார்க் நேவி ப்ளூ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த கலர் கருநீலம் கரும்பச்சையெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். எப்பயுமே ஆர்கான்சால வந்து உங்களுக்கு ரொம்ப லைட் கலர்ஸ், பேஸ்டல்ஸ் அந்த மாதிரி தான் வரும். அதனால ரொம்ப யங்கா இருக்கும். இந்த கலர்ஸ் ரொம்ப மெச்சூரா ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா இருக்கும் ஆர்கான்சால. நீங்க ஒரு வெட்டிங் அந்த மாதிரி அக்கேஷன் போட்டா கூட இந்த சாரி ரொம்ப அழகா இருக்கும்.
நம்ம அடுத்து பார்க்க போகிற பனாரசி ஆர்கன்ஸாவும் நம்ம காமிச்ச டிசைன் தான். இந்த கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல டீப் ரெட், அதாவது ரெட்ல வந்து நல்ல பியூட்டிஃபுல் டார்க் ரெட் இது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாடியில் அதே பூக்கள், சோனா சாந்தி வந்து கோல்டு சில்வர் சரியும் போட்டிருக்காங்க. கொடிமலர் பார்டர், பார்டர்ல நல்ல ரோஜா பூ, மாங்காய் பிஞ்சு, பெரிய பெரிய பூக்கள், இலைகள் எல்லாமே இருக்கு. எனக்கு முன்ன ரெண்டு புடவையில பார்த்த மாதிரி இதுவும் நிறைஞ்ச முந்தானி, மேலையும் கீழே அந்த கொடிமலர் பார்டர் இருக்கு. நடுவில் சின்ன சின்ன பூக்கள் டைமண்ட் ஃபார்மேஷன்ல நல்ல நிறைஞ்ச முந்தானி. இது இந்த புடவையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க என்ன அழகா இருக்கு. அதாவது ஒரே டிசைனு கலர் மாறும்போது லுக்கு எவ்வளோ மாறுதுன்னா இந்த கலர் சீரீஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் க்ரீன் காமிச்சேன், அதுக்கப்புறம் நேவி ப்ளூ. இந்த ரெட்டு வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல், ரொம்ப பாரம்பரிய கலர். அதனால நீங்கள் காலையில கல்யாணத்துக்குலாம் போனால் கூட அப்படியே ஆஃபீஸ் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பட்டு உடுத்த வேணாம், காலங்காத்தால ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு நான் அப்படியே ஆஃபீஸ்க்கு போனேன்னா இந்த புடவை கட்டு போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதுக்கு வாங்க ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ப்ளவுஸ் அதே ப்ராக்கெட் ப்ளவுஸு, பின்னால் இந்த டீக்கதால இந்த மரூனோட ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த ரெண்டோட சூப்பராக இருக்கு இந்த ப்ராக்கெட் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ் நீங்கள் மொத்த புடவையோட பேர் பண்ணால் கூட ரொம்ப அழகாக இருக்கும். நான் அடுத்து காமிக்க போகிற புடவையும் நம்ம காமிச்ச டிசைன் தான். இதில் காமிக்க போகிற கடைசி டிசைன் தானே. இது மற்ற கலர்ஸ்லாம் நீங்கள் ஆன்லைனில் வந்து பார்த்துக்கலாம், நீங்கள் ஸ்டோரில் வந்து பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டஸ்கி ஆரஞ்சு கலர். இந்த ஆரஞ்சு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து நம்ம நிறைய கார்ஸ்ல தான் இந்த ஆரஞ்சு வரும். அவ்வளோ அழகான ஆரஞ்சு இது. அந்த ஆரஞ்சில் பார்த்தீங்கன்னா கோல்டு சரி. இந்த ஆரஞ்சோட இந்த கோல்டு காம்பினேஷனும் சில்வர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா நல்லா தக தகன்னு இருக்குது இந்த ஆரஞ்சோட. அதுக்கு இந்த பார்டரும் பாருங்க, இந்த பார்டர் இருக்க ஜரிகையும் இந்த ஆரஞ்சு காம்பினேஷனும் ரொம்ப கிராண்டா இருக்கு. அதே மாங்காய் பிஞ்சு, ரோஜா பூ எல்லா மோட்டிஃபும் இருக்கு. முந்தானி பார்த்தீங்கன்னா அதே முந்தானி, மேலேயும் கீழே ராகவா பார்டர் மோட்டிஃப் இருக்கு. நடுவில் நல்ல நிறைஞ்ச பேட்டர்ன் பூக்களோட சின்ன சின்ன பூக்கள், பொடியான பூக்கள். இதுங்க இதையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த ஆரஞ்சு பாருங்க, அதாவது இதே ஆர்கன்ஸால இது வரைக்கும் நான் உடுத்துறது தான் டார்க் கலர்ஸ். அதுக்கு கான்ட்ராஸ்டாக பார்ப்பீங்கன்னா இது ரொம்ப டார்க் கலர் இல்லை, இது பேஸ்டல் இல்லை, ஆனால் அவ்வளோ டார்க் கலரும் இல்லை, மீடியம் கலர் தான். லுக்கு எப்படியோ வித்தியாசமாக இருக்குன்னு பாருங்க. அந்த ஆரஞ்சோட அந்த ஜரிய லுக் வந்து ரொம்ப சட்டிலாகவும் இருக்குது, ரொம்ப மென்மையாக இருக்குது, ஆனாலும் நல்ல கிராண்டாக இருக்குது தெரியுங்க. இந்த புடவைக்கும் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ப்ளவுஸ் பாருங்க, இந்த ஆரஞ்சே ஃபுல் ப்ராக்கெட் ப்ளவுஸு. இதோட பேர் பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிசைனில் நான் சொன்ன மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸும் பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்துருக்கோம். 10 AM 9:30 PM வரைக்கும். எங்கள் ஸ்டோருக்கு வந்து பார்த்தா இதெல்லாம் எங்கள் தீபாவளி புது கலெக்ஷன். தீபாவளி முடிஞ்சிருச்சு, சீசனுக்காக வந்த புது கலெக்ஷன். இந்த ஸ்டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் இருக்க எல்லா கலர்ஸையும் பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். இதெல்லாம் எங்கள் அவிஷ்யாவோட எக்ஸ்க்ளூசிவ். நாங்கள் பனாரஸ்லேருந்து தருவிச்சு வீகன் ஆர்கான்சா சாரீஸ், பனாரசி ஆர்கான்சா. நீங்கள் சென்னையில் இல்லை, வெளியூரில் இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு போங்க. அங்கே போய் பனாரசி ஆர்கான்சா சாரீஸ் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த கலெக்ஷன் தான் ஆன்லைனில் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது, இது கலர் என்ன, ட்ரேப் எப்படி இருக்கும்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வெப்சைட்கே போக வேண்டாம், வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா அங்கே எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க.
நான் இது வரைக்கும் காமிச்ச 4 புடவையும் ஏகாந்தம் சாரீஸ், மோனோட்டோன் சாரீஸ். இப்போ நான் காமிக்க போகிறது கான்ட்ராஸ்ட் பார்டர் ஆர்கான்சா சாரீஸ். இது பாருங்க, இது நல்ல அழகான லெமன் எல்லோ. லெமன் எல்லோக்கு நல்ல பியூட்டிஃபுல், நல்ல ஒரு MS blue மாதிரி இருக்கு இந்த பார்டர். அவ்வளோ அழகா இருக்கு இந்த கான்ட்ராஸ்ட். பாடி ஃபுல்லா பூக்கள் இருக்கு. அது வந்து சில்வர் சரியில இருக்கு. பார்டரும் அதே சில்வர் சரி, நல்ல அழகான ஜாங்லா மோட்டிவ். மேலே கீழே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பூக்கள், நடுவுல பெரிய நல்ல விரிஞ்ச பூக்கள் இருக்கு. அதே கான்ட்ராஸ்ட் ப்ளூ முந்தானி. முந்தானியில மேலேயும் கீழே ஒரு லைன் ஜாங்லா, அது கீழே பொடி பொடியா டைமண்ட் மோட்டிவ்ஸ்ல இருக்கு. டைமண்ட் மோட்டிவ்ஸ்குள்ள பூக்கள் இருக்கு. அதுவும் சில்வர் சரி. இந்த ப்ளூல அந்த சில்வர் சரி பாத்தீங்கன்னா லுக் நல்லா சூப்பரா தக தகன்னு இருக்கு. இன்னொன்னு மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ப்ராடக்ட், இந்த புடவையில. அது கீழே இருக்க குஞ்சங்கள் பாருங்க, எவ்வளவு ஸ்டைலா இருக்கு பாருங்க. இந்த குஞ்சங்கள் நல்ல ப்ளூ குஞ்சம் உடுத்துனா வந்து ரொம்ப அழகா இருக்கும். இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். இந்த புடவை பாருங்க, இந்த கான்ட்ராஸ்ட், இந்த மஞ்சளும் ப்ளூ என்ன அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப பிரகாசமான ரொம்ப ஹாப்பி கலர். இது கெனரி எல்லோங்களாம், அதுல இந்த ப்ளூ வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு சில்வர் சரியோட. இந்த புடவை வந்து நீங்க ஒரு மார்னிங் அக்கேஷனுக்கு, ஏன்னா எல்லோ வந்து ரொம்ப பிரைட் கலர், கட்டினீங்கன்னா நீங்க தான் சென்டர் ஆஃப் அட்டென்ஷன் இருப்பீங்க. இந்த புடவைக்கு நம்ம பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் இந்த கலெக்ஷன் மாதிரி ஃபுல்லா பிராக்கெட் பிளவுஸ். அந்த முந்தானியில் இருக்க அதே பூக்கள் மோட்டிவ் கான்ட்ராஸ்ட் பாருங்க, என்ன சூப்பரா இருக்கும். இது ப்ளூ அண்ட் சில்வர் இருக்கிறதால நீங்க எந்த நிறைய பார்ட்டி வேர் புடவைக்கு இந்த பிளவுஸ் வந்து ரொம்ப சூப்பரா அழகா. நான் இப்ப காமிக்க போற புடவையும் ஒரு காட் பார்டர் சாரி தான். நான் போன காமிச்ச புடவை பாத்தீங்கன்னா ரொம்ப டார்க் கலர். இது ரொம்ப மென்மையான ரொம்ப அழகான பேஸ்டல் டோன். இந்த புடவை பாத்தீங்கன்னா இது வந்து இந்த கிரீன் ரொம்ப விசேஷமா இருக்கு. இது ஒரு எலாச்சி கிரீனுங்களா, ஏலக்காய் கலர் கிரீனு. அதுல கீழே பாருங்க இந்த பிளாட்டினம் கலர்ல காட், இந்த கினாரா வந்து பிரைட் பிங்க்ல இருக்கு. இதுங்க இந்த புடவைக்கும் முந்தானி பாத்தீங்கன்னா அதே படித்துறை டிசைன் காட் பார்டர். முந்தானில எல்லா மோட்டிவ்ஸும் இருக்கு. இதுங்க இந்த புடவையும் முந்தானில 2 வரி காட் பார்டர் இருக்கு. அந்த கோயில்கள் மேல இருக்கு. இதையே இருங்க நான் உடுத்தி காமிச்சேன்.
பாருங்க, இந்த மென்மையான கலர், இதே டிசைன் ஒரு டார்க் கலருக்கும் ஒரு மென்மையான லைட் கலர் போட்டால் என்ன வித்தியாசமா என்ன அழகா இருக்கும் பாருங்க. ரொம்ப பிளசன்ட் கலர் இது.
நான் அடுத்து பார்க்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா இது ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் புடவை. ஆனால் இது டிசைன் பாருங்க வித்தியாசமாக இருக்குது. இது வந்து நிறையா பலார்னு அந்த பச்சை நியான் க்ரீன் சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பச்சை பிரகாசமாக பிரைட்டாக இருக்குது. அதுக்கு நல்லா வயலட் பார்டர். இதில் இருக்க ஜரிகை பார்த்தீங்கன்னா கோல்ட் கலர். இந்த பச்சையில் இந்த கோல்ட் கலர், இது வந்து ஃபுல் கோல்ட் கலர் கூட இல்லை, கொஞ்சம் இந்த பிளாட்டினம் மாதிரி இருக்குது. அதனால இந்த கோல்ட் அண்ட் சில்வர் மிக்ஸ் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு அந்த வயலட் பார்டரில் இந்த ஜாங்லா டிசைன் பாருங்க. இதில் வந்து மாங்காய் பிஞ்சு மாதிரி இருக்குது. இந்த ஜாங்லா டிசைன் பார்த்தீங்கன்னா கீழே மயில் கண் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குது. இது வந்து ரெகுலர் பார்டர் தான். இந்த கலெக்ஷன்ல இது வரைக்கும் காமிக்கிறது மேலேயும் கீழேயும் ஒரே சைஸ் பார்டர் புடவை தான். பிரகாசமான பிரைட் வயலட் கலர். அதில் வந்து மேலே வந்து பார்டர்ல இருக்க அதே பூக்கள் ஒரு வரி, கீழே வந்து நல்ல நடுவில் வந்து நிறைஞ்ச இடத்துல ஃபுல்லாக பெரிய பெரிய பூக்கள் பாருங்க. ஃபோர் ஃப்ளோவர் மாதிரி இருக்கு அந்த பூக்கள். நாலு இதழ் வச்சு ரொம்ப அழகா இருக்கு இந்த பூக்கள். இந்த முன்னாடி இருக்க பூக்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதுங்க இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, இந்த பச்சை என்ன அழகான பிரைட் பிரகாசமான பச்சை, அதோட இந்த வயலட் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். இந்த சாரி லவர்ஸ்க்கெல்லாம் புடவையில என்ன பிடிக்கும்னா நம்ம நிறைய கலர்ஸ் வேணும்னு நினைப்போம். அதாவது இந்த ஷேட் ஆஃப் பச்சை, இந்த ஷேட் ஆஃப் ப்ளூ. நான் புடவை பெரிய கலர் ரொம்ப ஒரு ஒரு புடவையும் வித்தியாசமான கலர்ல இருக்கும்னு நினைப்போம். அந்த மாதிரி இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப வித்தியாசம். இது அடிக்கடி பார்க்க மாட்டோம். அவிஷார எல்லா புடவைகளுமே பார்த்தீங்கன்னா இது நாங்களே போய் நேராக வீவர்ஸை மீட் பண்ணி கலர் வந்து நாங்கள் வந்து இது கியூரேட் பண்ணி நாங்கள் தேர்ந்தெடுக்கிற புடவைகள். அதனால கலர் காம்பினேஷன் எங்கள் புடவைலாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த புடவையோட பிளவுஸ் எப்படி இருக்கு? பிளவுஸ் தான் முந்தானி கலரே அதே வயலட் பிளவுஸ். அதுக்கு நல்ல அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க இந்த சைடை. இந்த பார்டர்ல நீங்கள் பேக்லேயோ ஸ்லீவ்லையோ யூஸ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் கிராண்ட் லுக் வேணும்னா நீங்கள் இந்த வயலட் கலர்லேயே டிஷ்யூ பிளவுஸ் எடுத்து போட்டிங்கன்னா அப்படின்னா இந்த சாரி ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அடுத்து காமிக்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா இதுவும் திரும்ப ஏகாந்த புடவை. ஆனால் இது வேற டிசைனு. இது பனாரஸ்லேயே வந்து ரொம்ப விசேஷமான டிசைன். அதாவது இந்த புடவையோட பார்டர் பாருங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா இது காட் பார்டருமாங்க. காட்டுங்கிறது அந்த பனாரஸ் அந்த வாரணாசியில கோயில்லையும் கங்கை ஆற்று பக்கத்துல இருக்க படித்துறை இருக்கு இல்லையா, அதுதான் காட்டுமாங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இது பனாரஸ்ல ரொம்ப விசேஷமான டிசைன். பாருங்க, அந்த படித்துறையை சுற்றி இருக்க கோயில், மாஸ்க்கு, அந்த படித்துறையை சுற்றி இருக்க எல்லா ஃபார்மேஷனும் இந்த புடவையில இருக்கும். முந்தானில அதே படித்துறை பாருங்க, பெரிய பெரிய கோயில்கள், கோயில்களுக்கு மேலே கொடிகள், அப்புறம் கீழே அந்த படித்துறை ஃபார்மேஷன். அது சொன்ன மாதிரி இது ரொம்ப விசேஷமான டிசைன். இந்த புடவை இருங்க நான் உடுத்தி காமிக்கிறேன். ஓரம் மட்டும் இதை கிணறாம்பாங்க, நம்ம கரை ஜமுடு கண்ணி வருதுல அது மட்டும் பிங்க் இருக்காங்க. அதாவது வெறும்னு இந்த வயலட் இல்லாமல் அதுக்கு ஒரு கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் கலர் கொடுக்குறது. அதாவது நம்ம முகத்தில் பொட்டு வைக்கிறோம் இல்லையா, கலர் கொடுக்குறது, அந்த மாதிரி இது வந்து அவ்வளோ அழகாக இந்த கிணறு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த புடவைக்கு இந்த கலெக்ஷன் இருக்கு புடவைக்கு இது வந்து பனாரஸ் புடவையில் எப்பயுமே வர மாதிரி ப்ளவுஸு. இதே ரன்னிங் கலர், ரன்னிங் கலரில் வந்து உங்களுக்கு இந்த படித்துறை டிசைன் வந்து உங்களுக்கு பேக்கில் இருக்கும், ஸ்லீவ் கொடுக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் லுக் வேணும்னா இந்த பிங்க் கலர்லையோ இல்லைன்னா இந்த ஜரிகை இருக்கு இல்லையா, ஒரு டிஷ்யூ அண்ட் பிங்க் கலர் இருக்குது, அந்த கலரில் போட்டிங்கன்னா அப்படின்னா இந்த புடவை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எங்கள் அவிஷால நாங்கள் கடையில் இருக்க பனாரசி ஆர்கன்சாஸில் நிறைய டிசைன்ஸில் ஒன்று ரெண்டு புடவைகள் காமிக்கிறேன். இந்த ஃபுல் கலெக்ஷன் நீங்கள் பார்க்கணுன்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK road. வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம். 10 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும். எங்கள் கடைக்கு வந்து பார்த்து அந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு போயிட்டு பனாரசி ஆர்கன்சாஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ஆன்லைன் பார்த்து வாங்கலாம். எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் இருப்பாங்க ஆன்லைனில். அவங்க உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும், அதாவது கலர் என்ன, ட்ரேப் என்னன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து வெப்சைட்டுக்கு போக விரும்புகிற வாட்ஸ்அப்லேயே வாங்குனீங்களா, எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் ஆப்ஷனில் அங்கேயும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் நிற்கிறாங்க. இப்போ காமிக்க போகிற புடவையும் ஒரு கிராண்ட் புடவை சாரி தான். நான் போன காமிச்ச புடவை பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க் கலர். இது ரொம்ப மென்மையான ரொம்ப அழகான பேஸ்டல் டாப். இது புடவை பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த க்ரீன் ரொம்ப விசேஷமாக இருக்குது. இது ஒரு எலாச்சி க்ரீன், ஏலக்காய் கலர் க்ரீனு. அதில் கீழே பாருங்கள் இந்த பிளாட்டினம் கலரில் காட். இந்த கினாரா வந்து பிரைட் பிங்க்ல இருக்குது. முந்தாணி பார்த்தீங்கன்னா அதே படித்துறை டிசைன் ஹேட் பார்டர். முந்தானியில் எல்லா மோட்டிஸும் இருக்குது. இதுங்க இந்த புடவையும் முந்தானியில் ரெண்டு வரி ஹேட் பார்டர் இருக்குது. அந்த கோயில்கள் மேலே இருக்குது. இதையும் இருக்கு நான் உடுத்திக்காம
உடுத்துனா பாருங்க, நான் முன்ன காமிச்ச புடவை வந்து ரொம்ப டார்க் கலர். இது பாத்தீங்கன்னா ரொம்ப மிருதுவான ரொம்ப மென்மையான பேஸ்டல் டோன். இதுவும் இந்த கலரால லுக் எவ்வளவு வித்தியாசமா இருக்குன்னு பாருங்க. இந்த புடவை வந்து இந்த பேஸ்டல் டோனே பார்த்தா ரொம்ப பிளசண்டா ரொம்ப அழகா இருக்கு. இந்த புடவைக்கும் பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா அதே லைட் கிரீன் தான். உங்களுக்கு இந்த புடவைக்கும் கான்ட்ராஸ்ட் வேணும்னா இந்த கினாரா கலர் பிங்க் பிளவுஸ் போட்டீங்கன்னா, இந்த கிரீனுக்கு வந்து பிங்க் பிளவுஸ் போட்டு பிங்க் ஜுவல்லரி போட்டீங்கன்னா ரொம்ப அழகா, அதாவது இந்த மிருதுவான கிரீனுக்கு இந்த பிரைட் பிங்க் பிளவுஸும் ஜுவல்லரியும் நல்லா பாப்பிங்கா அதை பிரகாசமாக்கிடும். வாங்க அடுத்த புடவை பார்க்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை இதுவும் ஒரு புது டிசைன் தான். இதுவும் ஏகாந்தம் புடவை. இது பாத்தீங்கன்னா நல்லா பியூட்டிஃபுல் கிரே, ஒரு எலிஃபென்ட் கிரேன்னு சொல்லலாம். அதுல கோல்ட் கலர் பாருங்க. புட்டிஸ் வந்து சின்ன சின்ன புட்டி. இதுல பார்டர்ல நல்ல பெரிய இந்த கெண்டாம்பாங்க சாமந்தி பூ, கீழே வந்து சின்ன பூக்கள். இந்த கெண்டா புட்டி பாத்தீங்கன்னா இது பனாரஸ்ல அடிக்கடி வரும். இந்த சாமந்தி பூ வந்து பனாரஸ் சேலைகள்ல அடிக்கடி வரும். அதாவது நம்ம நெசவாளர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த காலத்துல வந்து அவங்கள சுத்தி இருக்கிற பூக்கள் பழங்கள் அதுதான் அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷன். இப்ப வந்து நம்ம வந்து சென்னையில உட்காந்துட்டு கஞ்சிபுரத்துல உட்காந்துட்டு அமெரிக்கால இருக்க வந்து டியூலிப் ஃபிளவர்ஸ், ஹாலண்ட்ல இருக்க டியூலிப் ஃபிளவர்ஸ் கூட பார்த்து இன்ஸ்பிரேஷன் எடுக்கிறோம். ஆனா அந்த காலத்துல 1000 வருஷம் முன்னால 500 வருஷம் முன்னால அவங்களோட இன்ஸ்பிரேஷன் அவங்க சுத்தி இருக்க பூக்கள், அவங்கள சுத்தி இருக்க டிசைன்ஸ் தான். அதனால இந்த ட்ரெடிஷ்னல் பனாரசி டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கெண்டா புட்டி அடிக்கடி வருது. கெண்டா புட்டிம்பாங்க. முந்தானி பாருங்க, ரெண்டு லெவல்ல இருக்கு. முதல்ல இந்த பார்டர்ல இருக்க பூக்கள் இருக்கு, அப்புறம் பொடுசு பொடுசா ஒரு டைமண்ட் மோட்டிஃப் இருக்கு, கீழே இருக்கு. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய மாங்காய், அதாவது கஞ்சிவரத்துல இது வரும். இது ஓர புட்டான்னு சொல்லுவாங்க கஞ்சிவரத்துல. இது வந்து பனாரஸ்ல கோணியாம்பாங்க. இந்த ஓரத்துல ரெண்டு மாங்காய் இருக்கு பாருங்க. அதனால ட்ரேப் பண்ணும்போது அந்த மாங்காய் ரொம்ப அழகா எடுத்து, இருங்க நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்க, இந்த சட்டில் கிரேல இந்த கோல்ட் பார்டர், அதாவது கிரேல வந்து நிறைய தடவை சில்வர் ஜரிகையோட ஒரு புடவைகள் வரும். இந்த கிரேல கோல்ட் கான்ட்ராஸ்ட் வந்து அந்த மென்மையான சட்டில் கிரேயை வந்து நல்லா பிரைட்டா பாப்பிங் ஆக்குது. இந்த புடவை வந்து ஆஃபீஸ் அக்கேஷனுக்கு அந்த மாதிரி கேஷுவல் பார்ட்டிக்கு போட்டா கூட அந்த சட்டில் கிரே அண்ட் கோல்டால ரொம்ப அழகா இருக்கும். இது நீங்க ஆன்டிக் ஜுவல்லரியோட பேர் பண்ணி போட்டா லுக் இன்னும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த புடவைக்கும் பிளவுஸ் எப்படி இருக்குன்னு காமிங்க. பிளவுஸ் ஃபுல் பிராக்கெட் பிளவுஸ் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கும் காம்பினேஷன் இந்த புடவையோட. இந்த பிளவுஸ் மற்ற பிராக்கெட் பிளவுஸ் மாதிரி எந்த புடவைக்கும் நிறைய புடவைகளுக்கு பேர் பண்ணி போட்டாலும் ரொம்ப கிராண்டா இருக்கும். நான் இந்த கலெக்ஷன்ல காமிக்க போற கடைசி புடவை இது வந்து ஒரு டிப்பிக்கல் பனாரசி கலர். இது பாத்தீங்கன்னா நல்லா பாப்பிங் ராணி பிங்க், பிரைட் பிரகாசமான கலர். நீங்க வீட்டுல யங்ஸ்டர்ஸ்லாம் வாங்குனீங்கன்னா கூட இந்த பார்பி பிங்க்ன்றாங்க, ஆனா இது ட்ரெடிஷ்னலா நம்ம ஊர்ல ராணி பிங்க்கும்பாங்க. இது வீட்டுல சின்ன பிள்ளை யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா ரொம்ப விரும்புவாங்க இந்த கலர். ஏன் நம்ம கூட பிங்க் நிறைய பேர் பெண்கள் விரும்புவாங்க. இது யங்ஸ்டர்ஸ்க்கு ஸ்பெசிஃபிக்கா வேணா ரொம்ப அழகான கலர். டிசைன் அதே டிசைன் தான். கீழே வந்து அந்த கெண்டா பொட்டி, சின்ன சின்ன பூக்கள், உடம்பு ஃபுல்லா பூக்கள். முந்தானி பாருங்க, அதே மாதிரி நிறைஞ்ச முந்தானி, ஓர புட்டா ரெண்டு பக்கமும் மாங்காய். இதுங்க கீழேயும் பாருங்க, இந்த சின்ன குட்டி குட்டி டைமண்ட் மோட்டிவ் ஜாங்லா பார்டர். இதுங்க இதையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த ராணி பிங்க் எவ்வளோ அழகான கலர் பாருங்க, ரொம்ப ஃபெமினைன் அப்படி பாப்பிங் கலர். அதனால தான் நிறைய பேர் இது விரும்புறது. அது மட்டும் இல்லை, அந்த ஓரப்புட்டா பாருங்க. இந்த முந்தானி நீங்க இப்படி புடிச்சிட்டு நின்னீங்கன்னா போட்டோலயோ நேர்லயோ அந்த ஓரப்புட்டா வந்து அந்த முந்தானிக்கே ஒரு டிஃப்ரெண்ட் லுக், ரொம்ப ஃபெஸ்டிவ் லுக் கொடுக்குது. இந்த புடவைக்கும் பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா அதே பிராக்கெட் பிளவுஸ் தான். பாருங்க என்ன சூப்பரா இருக்கு இந்த பிளவுஸ் பேர் பண்ணா. இது வரைக்கும் நான் வந்து அவிஷ்யால இப்ப பிரத்யேகமா வந்திருக்க பனாரசி ஆர்கான்சா சாரி கலெக்ஷன் காமிச்சேன். இந்த புடவைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்க ஸ்டோருக்கோ ஆன்லைன் எங்க வெப்சைட்டுக்கோ வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல ஒரு புது வீடியோட வருவோம். நன்றி. நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலயுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.